அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம பித்தளை மற்றும் பழைய வெண்கல பொருட்கள் தொடர்ந்து போட்டுகிட்டே வரோம். இன்றைக்குள்ள பொருட்கள் இந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நாம விளக்கு, சூர்யாலி சந்திராலி இருக்கும் இந்த பக்கம். இது வந்து நம்ம நாட்டு பித்தளையில் பண்ணது. பூஜைக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி பண்ணியிருக்காங்க. இது ஒரு சின்ன பவுல் மாதிரி இருக்கும். ஸோ பூஜைக்கு தேவையான பொருட்கள் வைக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது சின்ன டப்பா. இது எதுக்குன்னா நம்ம சூடம் அந்த மாதிரி ஏதாவது இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பிரான்ஸ் முறி டம்ளரு. அதே மாதிரி பாருங்கள் ஆப்பிள் சொம்பு. இது பேர் பார்த்திங்கன்னா ஆப்பிள் சொம்பு பிரான்ஸு. சின்ன ஒரு யானை மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப பழசு. இது விளக்கேற்றுறதுக்காக உள்ளது. இங்கே பாருங்கள் பழைய எழுத்துக்கள் பொறிச்சிருக்கு. பிரான்ஸ் ரோட்டாலே மினி ரோட்டா பிரான்ஸு 250 ml பிடிக்கும். இது வீட்டில் யாராவது சின்ன பசங்க இருந்தாங்கன்னா நல்லா விளக்கிட்டு உள்ள தண்ணியெலாம் பிடிச்சி அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சோ பீஸாக நீங்கள் ஷோகேஸில் வைக்கிறதுனா இதை வச்சுட்டு இது மேலே சின்ன பிளாஸ்டிக் பூலாம் இருக்கு இல்லையா, அதை டெக்கரேட்டிவ் யூஸ் பண்ணிக்கலாம். கம்மியான விலை தான் வரும். அது தண்ணி குடிக்கிற லோட்டாலே பாருங்கள், இது ஒரு டிஃப்ரெண்ட் மாடலான லோட்டா, நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. ஹேங்கிங் லேம்ப் பாருங்கள். ஸோ 5 முகம் இருக்குது. இதில் கொக்கியோடு இருக்குது பாருங்கள். மேலே பார்த்தீங்கன்னா கொக்கி இருக்குது. ஸோ இந்த கொக்கி நம்ம வந்து ஹேங் பண்ணி விட்டுறலாம். நல்லா குழிவாக இருக்குது. ஒன்று ஒன்றுலையும் பார்த்தீங்கன்னா நிறைய எண்ணெய் பிடிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதை அப்படியே தொங்க விட்டுட்டிங்கன்னா அது பாட்டுக்கு எரிஞ்சிகிட்டு இருக்கும், நல்லாயிருக்கும். ஒத்த தீபம் சின்னது. இது பார்த்திங்கன்னா பித்தளை பவுல், நல்லா டிசைன்டு ஒர்க்காக இருக்குது. இதெல்லாம் வாஷ் பண்ணாமல் இருக்குது, நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ அதனால் அப்படி தெரியுது உங்களுக்கு. அதுலேயே இது சின்ன பவுல். ஸோ 3 பவுல் இருக்குது பித்தளையில் பார்த்தீங்கன்னா. ஸோ அதை நீங்கள் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் பவுலாக கூட யூஸ் பண்ணலாம். நல்ல கண்டிஷனில் இருக்குது மூணுமே. வெண்கல டம்ளர் பாருங்கள், ஒரு 350 to 400 ml பிடிக்கக்கூடிய வெண்கல டம்ளர். அதே மாதிரி பாருங்கள், இதுவும் பிரான்ஸ் டம்ளரில் கீழே லெக் டைப்பு பாருங்கள், அழகான மாடலாக இருக்குது பாருங்கள். நல்ல கண்டிஷன் நல்லா இருக்குது.
அடுத்து பணியார சட்டி பாருங்கள். 3, 6, 7 குழி இருக்கிற பணியார சட்டி. 8 இன்ச்சு இதோட டயாமீட்டர் பார்த்தீங்கன்னா. பின் பக்கம் பாருங்கள், நல்ல கண்டிஷனில் இருக்குது. அடுத்தது பாருங்கள், இது நம்ம கீ பாட்டு, கீ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு, ஆயில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்காக இதை யூஸ் பண்ணுறது. இந்த மாதிரி லெக் டைப்பு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆன்டிக்காகவே அப்படியே வச்சுருக்கேன். நம்ம வாஷ் பண்ணிக்க வேண்டியதான், இல்லைனா பாலிஷ் போட்டுக்கணும். இதை பியூர் ஓல்டு பிராண்ட்ஸ் இதெல்லாம். இது எந்த அளவுக்கு ஓல்டுங்கிறத பார்த்துக்குவோம். இதுக்கப்புறம் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் இந்த மாதிரி பாலிஷ் போட்டு கொடுக்குறேன். இந்த மாதிரி புதுசாக பாலிஷ் போட்டு வந்துடும் உங்களுக்கு, பல பலன்னு இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பில் வைக்கக்கூடிய அன்னக்கூடை மாடல். இது அடுப்பில் வச்சு நம்ம சமைக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரைஸ் சர்வ் பண்ணுறதுக்கு இதில் ரைஸ் ஃபில் பண்ணி வச்சுக்கணும். வடித்த ரைஸ்லாம் இருக்கு இல்லையா, நல்லா வாஷ் பண்ணிட்டு வடித்த ரைஸ் இதில் வச்சுட்டு இதுலேருந்து நம்ம ஒரு அன்னக்கரண்டி போட்டு பரிமாறுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வடையெல்லாம் பொரிச்சு வைக்கிறதுக்கு, அப்பளம் பொரிச்சு வைக்கிறதுக்கு, அந்த மாதிரி இதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். டைனிங் டேபிளில் ஃபங்க்ஷன் அப்போ இல்லை சாதாரண நாளில் எப்போ வேணாலும் வச்சுக்கலாம். நல்லா பாருங்கள், நல்ல ஒரு வெயிட்டான உருளி பாருங்கள். இதோட கெப்பாசிட்டி ஒரு 2.5 லிட்டருக்கு மேலே இருக்குது. வெயிட்டு ஒரு 2.5 கிலோவுக்கு இருக்கும். நல்ல கண்டிஷனில் இருக்குது உருளி. உள்ளே பாருங்கள், பியூராக இருக்குது. இது வந்து ஒரு 1/2 கிலோ வடிக்கிற பானை. உள்ளே நல்லா க்ளீனாக இருக்குது. பியூர் பிராண்ட்ஸ் பானை. 1/2 கிலோ வடிக்கும் இந்த பானை. இங்கே பாருங்கள், இது என்னென்னா துளசி மாடம். இங்கே பாருங்கள், இதை வாஷ் பண்ணிங்கன்னா இதோட அமைப்பு உங்களுக்கு தெரியும். இதில் வந்து நம்ம மண் உள்ளே கொட்டி வச்சுக்கலாம். இதில் மண் உள்ளே கொட்டி வச்சுட்டு இதில் தண்ணியும் நம்ம ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றும் போது பாருங்கள், அந்த 4 துவாரங்கள் இருக்கு இல்லையா, அந்த துவாரங்கள் வழியால் தண்ணி தேவையில்லாத தண்ணி எக்ஸஸ் ஆகிடும், வெளில வந்துடும். ஸோ இதை நல்லா பளிச்சு நல்லா வளக்கிட்டு இதை நீங்கள் வச்சுட்டு இது மேலே வந்து துளசி செடி வைக்கலாம், நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள், துளசி மாடம் பித்தளையில். அடுத்தது பாருங்கள், ஒரு சந்தன பேலா. அதாவது இந்த வெண்கலத்திலே இது வந்து வெள்ளை வெண்கலம். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இதோட கலர் வந்து மாறி இருக்கும், ஒரு ஒயிட் கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப ரேரான இது. நம்ம நார்மலாக சந்தன பேலா வைக்கிறதுக்கும் இந்த சந்தன பேலா வைக்கிறதுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும், நல்லாயிருக்கும். அதே மாதிரி இது பார்த்திங்கன்னா காப்படி பானை. இது குட்டி பானை. இது 1.5 லிட்டரு தண்ணி பிடிக்குது. ஒரு காப்படி வடிக்கலாம், நல்லாயிருக்கும்.
முக்காலி பாருங்கள், விளக்கேற்றுறதுக்கு இந்த முக்காலியை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு குத்து விளக்கு வைக்கிறதுக்கு இல்லை உட்கார்றதுக்கே இந்த முக்காலி வச்சுக்கலாம். இல்லை சாமி நம்ம உட்கார வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி பரிமாறக்கூடிய 2 சாம்பார் வாளி, ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் கெப்பாசிட்டி பிடிக்கக்கூடிய 2 சாம்பார் வாளிங்க பாருங்கள். சின்ன பருப்புருளி, தண்ணி குடிக்கிறது சின்ன சொம்பு. இந்த வாளி பார்த்தீங்கன்னா ஒரு 2 லிட்டர் கெப்பாசிட்டி, கம்மியான ப்ரைஸ்க்கே உங்களுக்கு கிடைக்கும் இந்த வாளி. உள்ளுக்குள்ளே வந்து பக்கா டீன் கோட்டரோடு இருக்குது. அதே மாதிரி இட்லி பானை ஒரு 7 இட்லி ஊற்றுற இட்லி பானை இருக்குது. Carrier, tiffin carrier. அந்த பானை பார்த்தீங்கன்னா காரைக்குடி தவளை ரொம்ப கனமாக இருக்கும். 3 கிலோ வெயிட் இருக்குது அந்த தவளை. உள்ளுக்குள்ளே வந்து ஈயத்தோடு இருக்குது. மல்டி பர்பஸாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி குடிக்கிறதுக்கும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். சேம் சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரைஸ் ட்ரம் பாருங்கள், ஒரு 20 kg rice அதில் கொட்டி வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் காது வச்சுருக்கனால மொபைலைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். செல்ஃப் இருக்குன்னா செல்ஃபுக்கு கீழே நம்ம வச்சுக்கலாம். Easy to mobilise and storage பண்ணிக்கிறதுக்கும் காற்று நல்லா போகும், ஏர் டைட்டாக இருக்கும். அந்த இதாக ஆகாது, அரிசி வந்து நமுத்து போகாமல் இருக்கும். அதே மாதிரி பியூர் காப்பர், கண்டிப்பாக அந்த காப்பர் வந்து ஒரு 80 இயர்ஸ் பேக் இருக்கக்கூடிய காப்பர். அந்த தவளை அதை பொட்டடிச்சு, அதாவது பித்தளையில் பற்ற வச்சுருப்பாங்க. அப்போல்லாம் வந்து மிஷின் கிடையாது, ஹேண்ட்மேடு தான். அந்த பொட்டு அடிச்சிருப்பாங்க. அந்த காப்பர் தான் பியூர் காப்பர், ஜென்யூன் காப்பர் அப்படின்னு சொல்லலாம் அந்த காப்பரை. அதில் தண்ணி வச்சுருந்து நம்ம நைட்டு தண்ணி வச்சு அது காலையில் நம்ம குடிச்சிங்கன்னா அந்த காப்பரில் உள்ள அந்த கண்டென்ட்டு நம்ம உடம்புக்கு போகும்போது நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக யூஸ் பண்ணுறது. ஒரு 15 லிட்டர் கெப்பாசிட்டியாக தண்ணி பிடிக்கும் தாராளமாக. ஸோ ஒரு ஃபேமிலிக்கே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து அடுக்கு பாருங்கள், ஃபுல்லாகவே டின் வெள்ளியம் பூசி இருக்குது, வித்து பாலிஷோடு இருக்குது. இந்த அடுக்கு எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது பாருங்கள் அடுக்கு. அதே மாதிரி சின்ன அடுக்கு ஒன்று இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம லெஸ்ஸி டம்ளர்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வரும்போது ஏதாவது நான் 10 கெஸ்ட்டு வந்திருக்காங்கன்னா தட்டில் தூக்கிட்டு போகாமல் நம்ம இதில் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இன்றைக்குள்ள பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் அப்டேட் பண்ணியிருக்கேன். இதில் உள்ள பொருட்கள் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது பொருட்கள் தேவைப்பட்டாலும் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.